சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டாடா மோட்டார்ஸ் JLR பிளான்ட்டில் முதல் கார் ரேஞ்ச் ரோவர் இவோக்கில் தற்போது உட்கார்ந்து காரை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு மிக சிறப்பான பெருமைக்குரிய வரலாற்று சிறப்புமிக்க தினம் இன்று. பணப்பாக்கத்தில் டாடா மோட்டார்ஸ் JLR வாகன தொழிற்சாலை தொடக்க விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது இங்கே தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரில் அமர்ந்து அந்த காரின் சிறப்பம்சங்கள் குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது. டாடா மோட்டார்ஸ் JLR பிளான்ட்டில் முதல் கார் ரேஞ்ச் ரோவர் இவோக்கின் இயக்கத்தை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டாடா மோட்டார்ஸ் JLR பிளான்ட்டில் முதல் கார் ரேஞ்ச் ரோவர் இவோக் இயக்கத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். We now arrive at the proud and historic moment, the first car produced from this plant, beginning a new journey. Our Honorable Chief Minister has ride the first car, Range Rover Evoque, now.